Voice of Tamil 24.
நடிகை ராதிகா சரத்குமாரை பார்த்தாலே நடிகர் ரஜினிகாந்த் பயந்து போய் தன்னுடைய செருப்பை பார்ப்பாராம். அதற்கு காரணம் என்ன விஷயம் என்று ராதிகா ஒரு பேட்டியில் பேசியிருந்தார். இது இணையத்தில் பலரையும் வியக்க வைத்திருக்கிறது. 80s காலகட்டத்தில் தொடங்கி இப்போ வரைக்கும் சினிமாவில் கலக்கி கொண்டிருக்கும் நடிகை ராதிகா சரத்குமார் பல முன்னணி நடிகர்களோடு ஜோடியாக நடித்திருக்கிறார். அதிலும் நடிகர் ரஜினிகாந்துடன் நல்லவனுக்கு நல்லவன், மூன்று முகம், ஊர்காவலன், போக்கிரி ராஜா, ரங்கா போன்ற பல ஹிட் திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். ஒரு சில நடிகர் நடிகைகளை பார்க்கும்போது இவர்களுடைய காம்பினேஷன் சூப்பராக இருக்கிறது என்று தோன்றும். அதுபோலதான் ராதிகா மற்றும் ரஜினிகாந்த் ஜோடி பொருத்தமும் ரசிகர்களுக்கு ஃபேவரேட் வரிசையில் இடம் பிடித்தது. ராதிகா ரஜினிகாந்த் குறித்து ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பகிர்ந்திருக்கிறார். அதாவது ஒரு நாள் ரஜினிகாந்த் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது ரப்பர் செருப்பு போட்டுக்கொண்டு வந்தாராம். அதை பார்த்ததும் ராதிகா அவரிடம், நீங்க பெரிய நடிகர் தானே, சூப்பர் ஸ்டார்னு கூட எல்லாரும் சொல்றாங்களேன்னு சொல்ல, அதற்கு ரஜினிகாந்த் ஆமா என்று பதிலளித்திருக்கிறார். அதற்கு ராதிகா, அப்போ நீங்க ஏன் இப்படி ஒரு செருப்பு போட்டுட்டு வரீங்கன்னு கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த இடத்தில் ரஜினிகாந்த் சிரிப்பை மட்டும் பதிலாக கொடுத்திருக்கிறார். அதற்கு பிறகு ராதிகாவை எங்கு பார்த்தாலும் முதலில் செருப்பை தான் ரஜினி பார்ப்பாராம். அந்த பயம் அவருக்கு எப்பவும் இருக்கும் என்று ராதிகா கூறியிருக்கிறார். அதோடு கோச்சடையான் திரைப்படத்தில் ஷூட்டிங்காக லண்டனுக்கு போயிருந்த போது ரஜினிகாந்த் ஷூ போட்டிருக்கிறார். அது பற்றி ராதிகா கேட்டாராம். அதற்கு ரஜினிகாந்த், நீங்க வந்திருக்கீங்கல்ல, அதான் கரெக்டா போட்டுட்டு வந்திருக்கிறேன் என்று பதில் சொல்லியிருக்கிறார். சினிமாவில் புகழின் உச்சத்தில் இருக்கும் ரஜினிகாந்த் ராதிகாவிற்கு மட்டும் பயப்பட்டிருக்கிறாரே என்று ரசிகர்கள் கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.